காசா மேலே இஸ்ரேல் குண்டு போடுது. எண்ணற்ற உயிரினங்கள், பூமி அதிர்வலை, சிறு குழந்தைகள் முதல் தொட்டில் குழந்தைகள் முதல் பெரியவர் வரை எண்ணற்றோர், ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கானோர் இறந்திருக்காங்க இன்ன வரைக்கும். என் நாடு உன் நாடு, என் மக்கள் உன் மக்கள், என் இனம் உன் இனம், என் கடவுள் உன் கடவுள், என் சாமி உன் சாமி, என் ஜாதி உன் ஜாதி. என்னடா எவ்வளவு காலண்டா வாழ போறீங்க நாய்களே? வாழ்றதுக்குள்ள இந்த பூமியை அழிச்சிட்டு மாசுபடுத்திட்டு போயிருவீங்கடா. பூமி அதிர்வலை இதனால, புகைமூட்டங்கள், நச்சு காற்று, பூமியினுடைய வெப்பம் அதிகம். பிஞ்சு குழந்தைகள் என்னடா செஞ்சது? மானங்கெட்ட வரும் மயிராண்டிகளே, சொல்லுங்கடா. ஏண்டா இப்படி வெறி பிடிச்சி அலையிறீங்க? ஏன் இப்படி வெறி பிடிச்சி அலையிறீங்க? இந்த காற்று சூரிய கதிரை தாக்கினால் சூரியன் என்னடா ஆகும்? நினைச்சு பாருங்கடா. இஸ்ரேலுக்கு அமெரிக்கக்காரன் உதவி செய்கிறான். அமெரிக்கக்காரனுக்கு மூளை கிடையாது, அவனுக்கு மூளையே கிடையாது. அவன் ஒரு செல்பிஷ் ஆள். எந்த நாட்டு மேலே எந்த நாட்டு போர் தொடுவதற்கு எவனுக்கும் உரிமை கிடையாது. எந்த நாட்டு எந்த நாட்டு மக்களுக்கு போர் தொடுத்து கொள்வதற்கு எவனுக்கு உரிமை கிடையாது. ஐநா என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றதா? இலங்கையிலே நடந்த பிரச்சனைக்கு ஐநா இன்றும் தீர்வு காணவில்லை. எத்தனையோ முறை பேசிவிட்டது ஐநா, இன்னும் சமரசம் ஆகவில்லை. என் இனம் கொத்து கொத்தாக அழியும் போது இங்கே இருக்கிற தலைவர்களும் உலக நாடு தலைவர்களும் வேடிக்கை பார்த்து கைகட்டி வேடிக்கை பார்த்து கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார்கள். மானகட்டவர்கள், எப்போடா திருந்துவீங்க? எப்போடா திருந்துவீங்க நீங்கள்? வயிற்றுக்கு என்னடா சாப்பிட்றீங்கடா டே?